ஒரு கூட்டம் மழையானாலும் சரி வெள்ளமானாலும் சரி மதுரையில் மட்டுமல்ல தமிழகம் முழுவதும் அண்ணா திமுக தொண்டன் எதற்கும் கலங்க மாட்டான் என்று காட்டக்கூடிய இந்த அண்ணாவின் பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய, இதை ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய, தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கழக அமைப்பு செயலாளர், மதுரை அண்ணா திமுகவின் அரசியல் அடையாளம் கழக மாவட்ட செயலாளர் அப்பா அவர்களை வணங்கி அவர்களோடு இணைந்து இன்றைக்கு சிறப்பு பேச்சாளராக நம்மிடையே வந்திருக்கக்கூடிய வரலாற்று சிறப்புமிக்க பல போராட்டங்களில் பங்கெடுத்து திருச்சி மாவட்டம் முழுவதிலும் தன் பெயரை முத்திரையை பதித்திட்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அனைத்து உறுதி சார்ந்த அனைத்து அனைத்து திட்டங்களிலும் பங்கேற்று இன்றைக்கு நம்மிடையே வந்திருக்கக்கூடிய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ரத்னவேல் அண்ணன் அவர்களை வணங்கி அவரோடு இணைந்து இந்த கழகத்தின் இங்கே நம்முடைய மாவட்ட கழகத்தின் பொறுப்பாளராக நம்மிடம் இனிமையாக பேசி தொடர்ந்து நம்முடைய பூத் பா கிளைகளை அருமையாக அமைத்து இன்றைக்கு மிகச் சிறப்பாக அது வந்திருக்கிறதுக்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய நமது தஞ்சாவூரிலிருந்து வந்திருக்கக்கூடிய அண்ணன் அமைப்பு செயலாளர் அண்ணன் காந்தி அண்ணன் அவர்களையும் அவருடன் இணைந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய அனைத்து முக்கிய நிர்வாகிகள் அனைத்து அனைவரையும் இன்றைக்கு தகவல் தொழில்நுட்ப பிரிவிலிருந்து நம்மிடையே வந்து இணைந்திருக்கக்கூடிய நம்முடைய அடுத்த பூத் பங்கு நம்முடைய பூத் பாகத்திற்குரிய பணிகளை மிகச் சிறப்பாக மேற்கொள்ளவிருக்கக்கூடிய திரு பாலச்சந்தர் அவர்களையும் திரு துரைப்பாண்டி அவர்களையும் அவர் கூட இணைந்து வந்திருக்கக்கூடிய அப்துல் சமத் அவர்களையும் அவர் கூட மற்றொரு பொறுப்பாளர் அவர்களையும் இன்றைக்கு வருக வருக என்று வரவேற்று சரிப்பா சரி இந்த அருமையான ஒரு கூட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மதுரை கிழக்கு மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் கார்சேரி பி கணேசன் அவர்களையும் முன்னிலை வைத்திருக்கக்கூடிய அண்ணன் வாசனன் அவர்களையும் அண்ணன் ஆண்டி சேனாதிபதி அவர்களையும் திரு கார்த்திகேயன் அவர்களையும் திரு பி ஆர் செந்தில்குமார் அண்ணன் அவர்களையும் திரு கோபி அவர்களுக்கும் அண்ணன் மாவட்ட எம்ஜிஆர் அண்ணன் செயலாளர் திருப்பன்ற பகுதி கிழக்கு செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் வழக்கறிஞர் ரமேஷ் அவர்களையும் அண்ணன் நிலையூர் முருகன் அவர்களையும் அண்ணன் கோட்டக்காலின் அவர்களையும் தம்பி பார்த்திபராஜன் அவர்களையும் அண்ணன் பொன்னுச்சாமி அவர்களையும் அண்ணன் வெற்றிச்செழியன் அவர்களையும் அண்ணன் பொன்ராஜன் அவர்களையும் அண்ணன் குலோத்துங்கன் அவர்களையும் அண்ணன் சரவணகுமார் அவர்களும் அண்ணன் ஏ கே உமாபதி அவர்களும் அண்ணன் முருகேசன் அவர்களும் அண்ணன் எஸ் எம் பி பன்னீர்செல்வம் அவர்களும் திரு செல்வகுமார் அவர்களும் திரு கே பி சரவணன் அவர்களும் திரு முத்துகிருஷ்ணன் அவர்களுக்கும் அண்ணன் கா அரசு அண்ணன் அவர்களுக்கும் அண்ணன் பா கல பாலகிருஷ்ணன் அவர்களுக்கும் அண்ணன் மரக்கடை முருகேசன் அவர்களுக்கும் திரு தனம் போஸ் அம்மா அவர்களுக்கும் திரு சந்திரசேகரம் அவர்களுக்கும் திரு உமா செல்லத்துரை அவர்களுக்கும் தமிழரசி பாண்டி அவர்களுக்கும் ஏ முருகன் அவர்களுக்கும் ஏ என் எஸ் ஜோதி முருகன் அவர்களுக்கும் பெருமாள் அவர்களுக்கும் வி கே பாண்டியன் அவர்களுக்கும் திரு பாண்டிச்செல்வி கண்ணன் அவர்களுக்கும் ராக்கப்பன் கண்ணன் அவர்களுக்கும் திரு சுரேஷ் அவர்களுக்கும் சரவணனுக்கும் வண்டியூர் தன் நண்பர் திரு அட்வொகேட் மகாராஜன் அவர்களுக்கும் இங்கே இணைந்திருக்கக்கூடிய நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் வர இருக்கக்கூடிய அண்ணன் பெரியபலான் என்ற செல்வம் அவர்களுக்கும், முகவை கண்ணன் இங்கே அருமையாக தலைமை கழக பேச்சாளர் வந்து இங்கே இணைந்து பேசியிருந்த திரு முகவை கண்ணன் அவர்களுக்கும், திரு சவுண்ட் சரவணன் அவர்களுக்கும் மற்றும் மாவட்ட கழக நிர்வாகிகளான அண்ணன் எஸ் என் ராஜேந்திரன் அவர்களுக்கும், ஓ எம் கே சந்திரன் அண்ணன் அவர்களுக்கும், அம்பலன் அவர்களுக்கும், திரு மற்ற இணைய ஏன இணைய மாநில நிர்வாகிகள் அவர்களுக்கும், மாவட்ட அணி செயலாளர்களுக்கும், மாவட்ட அணி சார்பு நிர்வாகிகள் அனைவருக்கும் அனைவரையும் அப்பா வந்து நான் நானாச்சும் இதை பார்த்து சொல்றேன், அப்பா நேரா பார்த்து ஒவ்வொருத்தரையும் சொல்லுவாரு. அதனால அந்த நேரத்தின் இங்கே இங்கே காலத்தின் அருமை கருதி உங்கள் அனைவரையும் பணிவான வணக்கங்களை வைத்து இந்த மழைக்காலத்திலும் அதிமுக என்ற இந்த இயக்கம் நூற்றாண்டு காலம் இருக்கும் என்று அம்மா சொன்ன அந்த வாக்குக்கு நேராக இன்றைக்கு தொடர்ந்து எந்த இடையூறு வந்தாலும் நேரடியாக கலக்க கழகத்தை காக்க நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லி தொடர்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து அனைவருக்கும் என் வணக்கங்களை கூறிக்கொண்டு, இன்று ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நாள். அண்ணா பிறந்தநாள் பொதுக்கூட்டம் நடத்திட்டு இருக்கோம், ஆனா பெரியார் பிறந்தநாள் நடத்திட்டு இருக்கோம். இன்றைக்கு மற்றவைகள் என்ன விஷயங்கள் இன்றைக்கு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றன என்று இன்னைக்கு ஆன்லைன்ல பார்த்தாலும் சரி, மீடியாக்கள்ல பார்த்தாலும் சரி, பல்வேறு செய்திகள் வந்து கொண்டே இருக்கின்றன. இங்கே முப்பெரும் விழா என்று ஒன்று திமுக ஒன்று எடுத்து நடத்தி பார்த்தது. அதற்கு முன்னர் பல்வேறு விடயங்கள் நம்முடைய அண்ணா திமுகவை விமர்சிக்கக்கூடிய விடயங்களாக இன்றைக்கு சமூக வலைதளங்கள் பல்வேறு விஷயங்கள் வந்தது. ஆனால் எல்லாவற்றுக்கும் மீறி இன்றைக்கு அண்ணன் அவர்கள் மிக முக்கியமான ஒரு முன்னெடுப்பை கழக பொதுச் செயலாளர் அண்ணன் அவர்கள் அண்ணா பிறந்தநாளை ஒட்டி இன்றைக்கு பெரியார் பிறந்த நாளில் அண்ணா வழி திராவிடம் என்ற ஒரு நூலை இன்றைக்கு அண்ணன் அவர்கள் டிஜிட்டல் மேகசின் அவர்களே ஒரு ஃபோர்ட் நைட்டி டிஜிட்டல் மேகசின், அதாவது மாதம் இருமுறை வரக்கூடிய ஒரு டிஜிட்டல் மேகசினை இன்றைக்கு அறிமுகப்படுத்தி இருக்கிறார். அவருக்கு எங்கள் கோடான கோடி நன்றிகளை. அண்ணாவளி திராவிடத்தை இன்னமும் கையகப்படுத்தி சொல்லாலும் மட்டுமல்ல செயலாலும் நிறைவேற்றிக் கொண்டிருக்கக்கூடிய கழகம் ஒன்று இருக்குமானால் அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்ற அந்த ஒரே செயலோடு இன்றைக்கு அண்ணாவளி திராவிடம் என்ற அந்த டிஜிட்டல் மேகசினை அண்ணன் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். பொதுவாக இன்றைக்கு ஒவ்வொருவரும் தொடர்ந்து வந்து பல்வேறு விதங்கள் நாங்கள் அண்ணாவை ஃபாலோ பண்ணுகிறோம் சொல்லியிருக்காங்க. அண்ணாவுடைய சிறப்பு என்ன என்று இன்றைக்கும் பேசிக் கொண்டிருக்கோம் என்றால் அது மிக முக்கியமாக அவரின் வரலாற்றை நாம் சற்று திருப்பி பார்க்க வேண்டும். எத்தனை ஆண்டு காலம் ஆட்சி செய்தார் என்று பார்த்தால் இரண்டே ஆண்டு காலம்தான் திரு அண்ணா அவர்கள் இந்த தமிழ்நாட்டை ஆட்சி செய்தார். ஆனால் தமிழ்நாடு தமிழ்நாடு என்று ஆவதற்கு காரணமாக இருந்தவர் அண்ணா அவர்கள். இன்றைக்கு மெட்ராஸ் மாகாணத்தை இன்றைக்கு தமிழ்நாடு என்று மாற்றி காட்டு, தமிழ் இந்திய திருநாட்டுக்குள் ஒரு நாடா அப்படின்னு கேட்ட கேள்வியெல்லாம் மீறி இன்றைக்கு தமிழ்நாடு என்ற உருவாக்கத்தை கொடுத்தது திரு அண்ணா அவர்கள். அவர்களுடைய பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய அந்த வரலாற்று சிறப்புமிக்க செயலால் இன்றைக்கு இன்றைக்கு இது உலகமெங்கும் நாம் யார் என்று கேட்டால் தமிழ்நாட்டிலிருந்து வருகிறோம் என்று சொல்லக்கூடிய பெருமை பெற்றவர்களாக இன்றைக்கு ஆகியிருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் இந்த இரண்டாண்டு ஆளுங்களில் இன்னைக்கு அண்ணா அண்ணா வந்தார், பல்வேறு விஷயங்களை மாற்றி காண்பித்தார். ஒவ்வொரு இடத்திலும் இன்றைக்கு ஸ்ரீ இந்த மாதிரியான இந்தி மொழியாக்க பிறப்பு மொழியாக்கத்தில் இல்லது மொழிபெயர்ப்பில் இருந்தக்கூடிய பெயர்களை மாற்றி திரு, திருமதி என்று மாற்றிய அந்த சொல்லாற்றலும் படைத்தவரும், தொடர்ந்து நம்மளுடைய சமத்துவ திருமணங்களுக்கு காரணமாக இருந்தவரும், சமூக சீர்திருத்தங்களுக்கு காரணமாக இருந்தவரும். இன்றைக்கு சொல்லால் பல விஷயங்களை நீங்க பேசலாம், ஆனா செயலால் அது உருவாக்க வேண்டும் என்றால் ஆட்சி அதிகாரத்துக்கு வென்று அதற்கான மாற்றத்தை உருவாக்க வேண்டும். உண்மையான மாற்றத்தை கொண்டு வந்தவர் அறிஞர் அண்ணா, பேரறிஞர் அண்ணா. அதை வழிகாட்டுதலில் அதை முழுமையாக பின்பற்றியவர்கள் என்றால் புரட்சி தலைவர், புரட்சி தலைவி அம்மா, இன்றைக்கு புரட்சி தமிழர். யார் ஃபாலோ பண்றாங்க? நீங்க திமுக வந்து அண்ணா தொடங்கி வச்ச கட்சின்னு தான் பேரு, இன்றைக்கு குடும்பத்தின் கட்சியாக இருந்து கொண்டிருக்கின்றது. நான் அடிக்கடி சொல்லியிருக்கிறேன், நான் கூட அரசியல் குடும்பத்திலிருந்து வரவன் தான். ஆனா இந்த பதவி கிடைக்கிறதுக்கும் தொடர்ந்து தொடர்ந்து அதுக்கு பணியாற்றுவதற்கும் கடுமையான உழைப்பை போட்டால் மட்டுமே நாங்கள் பணியாற்றக்கூடிய இங்கே சூழல் இருக்கும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில், திமுக திராவிட முன்னேற்ற கழகத்தில் அப்படி இல்லை. இன்றைக்கு பட்டா போட்டு வைத்திருக்கிற மாதிரி உன் இன்ஹெரிட்டன்ஸ் சொல்லுவாங்க, என்னுடைய சொத்து என்ற முறையில் ஒரு கட்சியை வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஒரு ட்ரஸ்ட் நடத்திட்டு இருக்காங்க. புரட்சி தமிழர் சொல்லுவாங்க, ஒரு ட்ரஸ்ட் நடத்துறாங்க, ஒரு சிஇஓ மாதிரி உட்கார்ந்திருக்காங்க, ஒரு முதலாளித்துவ மனப்பான்மையில் உட்கார்ந்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு கட்சியை இன்றைக்கு மிகப்பெரிய இன்றைக்கு திராவிட சமத்துவம் பேசுவது போலவும் தொடர்ந்து சமூக நீதி பேசுவோம் போலவும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு சிறிய விஷயம், இன்றைக்கு வேங்கை வயல் என்ற அந்த புதுக்கோட்டை அருகில் இருக்கக்கூடிய கிராமத்திற்கு ஒரு பல்வேறு சமூக சீர்திருத்தங்களை பத்தி தொடர்ந்து சொல்லால் மட்டும் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த விடிய அரசின் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு ஒரு முறை கூட அதன் அவர் சார்பாகவோ இல்ல அவரே கூட நேரடியாக இன்றைக்கு சென்று அதற்குரிய தீர்வுகளை கொடுக்காத அரசாக இன்றைக்கு இருக்கிறது. அது எப்படி இன்றைக்கு சமூக சீர்திருத்தத்துக்குரிய அரசாக இருக்கும் என்ற கேள்வி எல்லார் மனசுல இருந்துகிட்டே இருக்கின்றது. அது மட்டுமில்லாது தொடர்ந்து வந்து சமூக சீர்திருத்தங்களை பேசுகிறார்கள், அண்ணாவளி வந்தோம் என்று பேசுகிறார்கள். அண்ணாவளி மாற்றங்களை உருவாக்கி காமிச்சது அண்ணா திமுக மட்டும்தான்றது இன்றைக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இன்றைக்கு அண்ணா திமுக இல்லாவிட்டில் அறுபத்தி ஒன்பது சதவீதம் என்ற ஒதுக்கீடு என்பது இங்கே இல்லை. தொடர்ந்து வந்து இன்றைக்கு சமூக சீர்திருத்தங்களில் பல்வேறு மாற்றங்களை கொண்டு வந்ததில் முப்பத்தி ஓரு ஆண்டு கால அண்ணா திமுக ஆட்சிதான் காரணம் என்பது சொன்னால் யாரும் ஐயப்பாடு சொல்ல மாட்டார்கள். புரட்சி தமிழர் தொடர்ந்து இன்றைக்கும் நேரடியாக கடந்த நாலரை ஆண்டு கால ஆட்சியிலும் என்ன மொழி கொள்கை, இன்னைக்கு மும்மொழி கொள்கையை பல்வேறு விதங்களில் இங்கே நேரடியாக தமிழ்நாட்டிற்கு வந்தப்போ இருமொழி கொள்கை தான் எங்கள் அண்ணா எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது, எங்கள் புரட்சி தலைவர் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது, புரட்சி தலைவி எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது. அதனால் இருமொழி கொள்கை தான் தமிழ்நாட்டில் என்றைக்கும் இருக்கும் என்று இன்றைக்கு இந்த கூட்டணியில் இருந்தால் கூட நேரடியாக சொன்னவர் நம்முடைய புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். அவரை போன்று இன்றைக்கு இந்த மாற்றத்தை கொண்டு வர வேண்டும், அண்ணாவை போல இங்கே மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் எண்ணி இன்று நீட் என்ற பேரறிக்கை இருக்கப்ப இங்கே நீட் எங்களால் ஒழிக்க முடியும் பொய்யை சொல்லாம ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் தந்து அரசு பள்ளி மாணவர்களை மருத்துவர்களாக மாற்றி அண்ணாவளி தொண்டனாக தன்னை நிரூபித்துக் கொண்டவர் அண்ணன் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள்.
பல்வேறு விஷயங்கள் இன்றைக்கு எடுத்து பார்த்தால் வரலாற்று சிறப்புமிக்க மாற்றங்களை அண்ணாவளியில் கொண்டு வந்தது அண்ணா திமுகன்றது எல்லாரும் அறிஞ்சாலும் கூட இன்றைக்கு பல்வேறு விதங்கள கொள்கைக்காக நாங்கள் பேசுகிறோம். இல்லை நீங்கள் வந்து அடிமை இல்லை நீங்கள் வந்து அடிமையாகி விட்டீர்கள், பல்வேறு விதங்களில் நீங்கள் வந்து மத்திய அரசு அடிமையாகி இருக்கிறீர்கள் என்ற அந்த ஒரு சொல்லாடல் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றது. இன்றைக்கு அன்றைக்கு கருப்பு பலூன் விட்டவர்கள் இன்றைக்கு வெள்ளை குடை காமித்தார்கள். அன்றைக்கு வரவேற்கவே போக மாட்டோம் என்று சொன்னார்கள். இங்கே மந்திரி புடைகள் சூழ போய் நின்று வரவேற்கின்றார்கள். அப்படிப்பட்ட இந்த அரசாளுகிற இந்த திமுக கட்சி இருக்கின்ற போது நம்ம தமிழ்நாட்டுக்கு என்ன வேண்டுமோ அதை நேரடியாக பெற்றுத்தந்து, அதே சமயத்துல தமிழ்நாட்டின் உரிமைக்கு, மாநில உரிமைக்கு போராடியவர் யார் என்று கேட்டால் பேரறிஞர் அண்ணா தான், புரட்சி தலைவர் தான், புரட்சி தலைவிதான். அவருடைய வழியில் வந்து இன்றைக்கு அண்ணன் தஞ்சாவூர் பகுதியிலிருந்து வந்திருக்காங்க, டெல்டா பகுதியிலிருந்து வந்திருக்காங்க. டெல்டா பகுதியில மிகப்பெரிய அபாயகரமான ஒரு விஷயமாக மீத்தேன் திட்டத்தை கொண்டு வந்தார்கள். அந்த மீத்தேன் திட்டத்தை நான் கொண்டு வந்தேன் என்று சொல்ல வேண்டாம் என்று டி ஆர் பாலு சொல்லி நாங்கள் கொண்டு வந்தோம் என்று திமுகவை இழுத்து அணைத்து சொன்னார்கள். அதே சமயத்தில் அதுக்கு எம்ஓயுக்கு கையெழுத்திட்டது யார் என்றால் அன்றைய துணை முதல்வர், இன்றைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். அப்படிப்பட்ட திட்டத்தை கொண்டு வந்தப்ப உடனடியாக அதற்கான முன்னெடுப்பை அங்கே வெறும் போராட்டமாக இல்லாமல், வெறும் கையெழுத்து இயக்கமாக அல்லாமல் நேரடியாக பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக டெல்டாவை அறிவித்து இன்றைக்கு வரைக்கும் அங்கே மீத்தேன் திட்டமோ வேறு எந்த நாசகார திட்டங்களோ வராமல் தடுத்தது அண்ணாவளியில் வந்த அண்ணன் எடப்பாடியார் என்பதை இங்கே உறுதியிட்டு அறுதியிட்டு சொல்வதற்கு பெருமைப்படுகின்றோம். ஒவ்வொரு காலகட்டத்திலும் என்ன ஒரு மாற்றங்கள் வந்திருக்கின்ற நம்ம பார்க்க வேண்டும். நீங்க வந்து நீங்க நீட்டு போராட்டத்துக்கு நாங்க போராட்டமா எடுக்கல, அதை மாற்று சக்தி மாற்று வழி கொண்டு வந்து அதை மாற்றி காண்பித்து இன்றைக்கு வருட வருடம் நானூறு மாணவர்கள் இங்கே படிக்கிறார்கள். டெல்டா பாலைவனமாவதை தடுத்து விட்டார். பல்வேறு விதங்கள் முல்லை பெரியாறில் எடுத்த நடவடிக்கைகளால் இன்றைக்கு சுப்ரீம் கோர்ட் வரை அவர் எடுத்த நடவடிக்கைகளால் இன்றைக்கு வரைக்கும் நம்முடைய தெற்கு தென் பகுதி பாதுகாக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு விஷயத்திலும் அண்ணாவளியில் வரக்கூடிய தொண்டனாக இருப்பதனால் இன்றைக்கு அண்ணாவளி திராவிடம் என்ற நூல் எழுதுவதற்கு மிகுந்த தகுதியானவர் அண்ணன் புரட்சி தமிழர் அவர்களே என்பதை இந்த இடத்தில் அறுதியிட்டு கூறுவதில் பெருமைப்படுகின்றோம். ஆனா என்ன போடுறாங்க, நேத்திக்கு வந்து கார்ல இன்னைக்கு முகத்தை மூடிட்டு வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை சமூக வலைதளங்களை வைக்கிறாங்க. உடனே அதை வந்து மீடியாக்கள் எடுத்து நேற்று நைட்ல இருந்து மாத்தி மாத்தி பிரேக்கிங் நியூஸ், கார்ல வந்து கர்ச்சீஃபை மூடிட்டு வந்தாங்க. ஏங்க நாங்க என்ன பாகிஸ்தான் பாகிஸ்தான் அமைச்சரை போய் பாக்கிட்டு பார்க்க வந்துட்டு இருக்காங்க. அண்ணன் பாகிஸ்தான் அமைச்சரைய பார்த்துட்டு வந்தாரு. இந்தியாவுடைய திருந இந்திய திருநாட்டு உள்துறை அமைச்சரை நேரடியாக பார்க்க போற சொல்லி மூணு நாள் திட்டம் இருந்து நேரடியாக போய் பார்த்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். அவர் எதுக்கு கர்ச்சீஃபை வைத்து மூட வேண்டும்? என்ன செய்யறாங்க? நல்லா சிந்தித்து பாருங்க. ஒரு கார் மூவ் ஆகுது, ஒரு இங்கே அங்க பிரஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு நம்மளுடைய பழைய நண்பர் ஒருத்தர் அங்க வந்து ஒரு வீடியோ எடுக்கிறாரு. ஒரு ஸ்லோ மோஷன்ல நீங்க வேகமாக போகக்கூடிய ஒரு காரை ஒரு மூணு செகண்ட நீங்க வந்து பத்து செகண்டா மாத்தி அது மூணு வீடியோவா போட்டு என்ன சொல்றீங்க? நாங்க கர்ச்சீஃபை மூடிட்டு போனோம். எதுக்குங்க நாங்க கர்ச்சீஃபை மூடிட்டு போனோம்? நாங்க என்ன நீட்டு தேர்வை ஒழிக்கிறோம்னு சொல்லி நாங்க அதே மாதிரி மறைமுகமா இல்ல இல்ல பொய் சொல்லிட்டோம்னு சொன்னோமா? சொல்லலையே. அதே மாதிரி எய்ம்ஸ் செங்கலை காமிச்சிட்டு இன்னைக்கு வரைக்கும் எந்த எய்ம்ஸ்லயும் நடவடிக்கை எடுக்காம இருந்தாங்களா அண்ணா? எதுவுமே இல்லைங்களே. தொடர்ந்து வந்து இன்னைக்கு கல்வி கடன் ரத்துன்னு சொல்லிட்டு அதை பற்றி பேசாமல் இருந்தாரா? இல்லையே. நகைக்கடை முழுவதும் ரத்துன்னு சொல்லிட்டு அது நகைக்கடத்தை கொஞ்சம் மட்டும் ரத்து பண்ணிட்டு அதற்கான மேம்போக்கான வேலைகளை மட்டும் எடுத்தாங்களா? இல்லையே. நீங்க சொல் தொடர்ந்து சொன்னதை அஞ்சு பவுன் வைங்கம்மா உங்களுக்கு திருப்பி கொடுத்துறோம்னு நேரடியாக பொய் சொன்ன இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அதற்கு யார் யாரு சொன்னதுன்னு பார்த்தா ஸ்டாலின் சொன்னாரு, உதயநிதி ஸ்டாலின் சொன்னாரு, கனிமொழி சொன்னாங்க. இப்படிப்பட்டவங்க முகத்தை மூடிட்டு போனுங்க. நாங்க எங்க முகத்தை மூடிட்டு போனோம்? அண்ணன் எடப்பாடியார் எங்க முகத்தை மூடிட்டு போனோம்? நெஞ்சு நிமிர்த்தி சொல்லுவாங்க, இத்தனை பேருக்கு மருத்துவ கனவை நிறைவேற்றி கொடுத்தோம், பதினோரு மருத்துவ கல்லூரிகளை கொண்டு வந்தோம், எத்தனை எத்தனை சாதனைகளை புரிந்து இன்றைக்கு வரைக்கும் நாலரை ஆண்டு கால சாதனையை சொல்லி வாக்கு கேட்கும் அண்ணன் எடப்பாடியார் ஏன் முகத்தை மூடிக்கொண்டு போக வேண்டும்? சற்று சிந்தித்து பாருங்கள். என்றைக்கும் என்றைக்கு அங்க போய் நின்னாலும், நீங்க டெல்லி போய் நின்னாலும் தமிழகத்தின் நலனுக்காக போய் நின்றிருக்கார், அதிமுக கழகத்துக்கு நலனுக்காக போய் நின்றிருக்கார், கழகத்தின் காவலராக இருந்திருக்கார், தமிழ்நாட்டின் காவலராக இருந்திருக்கிறார். நாங்க எங்க முகத்தை மூடிட்டு போனோம்? நீங்க முகத்தை மூடிட்டு போங்க. நீங்க சொல்லியிருக்கீங்க இது வரைக்கும் ஐநூத்தி ரெண்டு வாக்குறுதிகள்ல நாங்க எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டோம்னு சொல்லியிருக்கீங்க. மக்களை கேட்டா தெரியும், பத்து சதவீதம் அல்ல பத்து வாக்குறுதிகளை கூட முழுமையாக நிறைவேற்றாத நீங்கள் நெஞ்ச நிமிர்த்தி நடந்து கொண்டிருக்கும் போது எல்லா வாக்குறுதிகளும் சொன்ன வாக்குறுதி அனைத்தையும் நிறைவேற்றி தொடர்ந்து அனைத்து திட்டங்களையும் மக்களிடம் கொண்டு வந்து மீண்டும் அம்மாவின் திட்டங்களை மக்களிடம் கொண்டு வருவோம் என்று வாக்குறுதி கொடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் எடப்பாடியார் ஏன் முகத்தை மூட வேண்டும்? சற்று சிந்தித்து பாருங்கள். ஒவ்வொரு காலத்திலையும் வந்து ஒரு மாற்றம் வந்துகிட்டே இருக்கும். ஒரு தலைவர் வருவாரு, ஒரு தலைவர் வந்து மக்களை புரிந்து கொண்டு அதற்கான வேலைகளை பார்ப்பாரு. புரட்சி தலைவர் வந்தப்போ அங்க பஞ்சம், பட்டினி, பசி போன்றது கருணாநிதி ஆட்சி காலத்திலிருந்து வந்திருந்தது. பட்டினியை ஒழிப்பேன் என்று சொல்லி சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்து கல்வியை இன்றைக்கு கல்வியை இன்றைக்கு உறுதி செய்தவர் தலைவர் புரட்சி தலைவர் அவர்கள். அம்மா என்ன செஞ்சாங்க? பாவர்ட்டி அலிவேஷன் சொன்னாங்க. பாவர்ட்டி எலிவேஷன் என்னன்னா, நீங்க எந்த நிலையிலும் ஏழ்மையில மட்டும் இருந்துடக்கூடாதுன்னு சொல்லி உங்களுடைய வேலைகளை போய் பாருங்க. உங்களுக்கு பிள்ளைக்கு தேவையான சைக்கிள், உங்க பிள்ளைகளுக்கு தேவையான காலணி, உங்களுக்கு பிள்ளைகளுக்கு தேவையான ஜாமெண்ட்ரி பாக்ஸ், உங்களுக்கு என்னென்ன தேவையோ அனைத்து நலத்திட்டங்களும் உங்களை வீடு தேடி வர வைக்கிறேன். நீங்க உங்கள் வேலை பார்த்து உங்கள் ஏழ்மையிலிருந்து வெளியே வாருங்கள் என்று சொன்னவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இதையெல்லாம் முடிச்சுட்டு இன்றைக்கு அடுத்த விஷயத்துக்கு நீங்க வந்து ஏழ்மையிலிருந்து வெளில கொண்டு வந்துட்டோம். நீங்க மற்ற விஷயங்கள் எல்லாமே மாறிட்டு இன்னைக்கு பசி பட்டினியை நம்மளுடைய முப்பத்தொரு ஆண்டுகால ஆட்சியில தீர்த்திருக்கோம். ஆனா நாலரை ஆண்டுகால வளர்ச்சி தேவை அப்படின்னு சொல்லி வெளிநாட்டிற்கு சென்று உண்மையான இன்வெஸ்ட்மெண்ட்டை முதலீடை கொண்டு வந்த ஒரே முதல்வர் கடந்த பத்து ஆண்டுகளில் நம்மளுடைய பத்தாண்டுகளுக்குள்ள அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தான் என்பதை இந்த இடத்துல சொல்லிக்கிறோம். உங்களை மாதிரி சுற்றுலா போயிட்டு வரல முகத்தை மூடிட்டு நாங்க போறதுக்கு. உங்களை மாதிரி எதுக்கு நாங்க சுற்றுலா போனோமா? குடும்பத்தை கூட்டிட்டு சுற்றுலா போனாரா? என்னைக்காச்சும் அவர் குடும்பம் அவரோட சேர்ந்து இன்றைக்கு இங்க முதலீடு என்று சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு வந்திருக்கா? கண்டிப்பா கிடையாது. இன்றைக்கு முப்பெரும் விழா நடத்துறீங்க. இங்க உங்க குடும்பத்தில் ஒருவராக இருந்த ஒரு அமைச்சர் இன்னைக்கு அன்னைக்கு கலந்து கொள்ளல. இன்னைக்கு ஒரு அமைச்சர் கலந்து கொள்ளல. இன்னைக்கு மாற்றான் தோட்டத்து மல்லிகை மணக்கும்னு சொல்லுவாங்க. இருக்கிறதுலே கொஞ்சம் பரவாயில்லாத பரவாயில்லாதவர் அண்ணன் பிடிஆர் அவர்கள். அப்படிப்பட்ட அண்ணன் பிடிஆர் அவர்களை விட்டுவிட்டு நீங்கள் காலங்காலமாக ஒரு வரலாற்று வீடியோ இருக்கு. திரு செந்தில் பாலாஜி அண்ணனை பற்றி அவர்கள் தொடர்ந்து திரு ஸ்டாலின் அவர்கள் பேசிய ஒரு மூன்று நிமிட வீடியோ இருக்கு. அந்த வீடியோ வச்சுக்கிட்டு இன்றைக்கு முப்பெரும் விழாவும் கொண்டு போய் பாருங்க, எப்படி இருக்கும்னு பாருங்க. அப்படிப்பட்ட செந்தில் பாலாஜியை இன்றைக்கு தூக்கி வைத்திருக்கிறீர்கள். ஆனால் பாவம் இங்க இருக்கக்கூடிய எங்கள் அண்ணன் பிடிஆரை விட்டு விட்டீர்கள். அதுதான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னு தெரியல. இங்க மற்றவர்கள் அதிகமாக அவரை விட பாவம் கலெக்ஷன் கமிஷன் கரப்ஷன் வந்து இங்க மற்றவர்கள் மற்ற இருக்கக்கூடிய மூர்த்தி அமைச்சர் மேபி ரொம்ப கடுமையா பண்ணி எல்லாத்தையும் கொடுக்குறாரா இருக்கும். இல்ல கார்பரேஷன்ல இருந்து வந்து அந்த இருநூறு கோடி எடுத்து கொடுப்பாரா இருக்கும். நீங்க சற்று சிந்தித்து பாருங்க. இருநூறு கோடி நேரடியாக ஊழல் நடந்து விட்டது என்று உறுதி செய்யப்பட்ட பிறகு அன்றைக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த மேயரின் கணவர் கைது செய்யப்பட்ட பிறகு இன்றைக்கு வரைக்கும் மேயர் ரிசைன் பண்ணல, ராஜினாமா பண்ணல. நீங்க முகத்தை மூடிட்டு போங்க சார். நாங்க ஏன் சார் முகத்தை மூடிட்டு போனோம்? நாங்க ஏன் சார் முகத்தை மூடிட்டு போனோம்? இருநூறு கோடி நிரூபிக்கப்பட்ட ஊழலுங்க இது. ஏங்க நாங்க எதுக்கு முகத்தை மூடிட்டு போனோம்? இத்தனை பெரிய ஊழல்களை செய்துவிட்டு நீங்கள் நெஞ்சு நிமிர்த்து கொண்டு சொல்லும் செல்லும் போது நாங்கள் சொல்லுவோம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அண்ணா வழியில் வந்து இந்த தொண்டன் அண்ணன் எடப்பாடியார் முதல்வராக கண்டிப்பாக உட்காருவார். உங்கள் ஊழல்களை, கரப்ஷன்களை, கமிஷன்களை, மக்களுக்கு இழைத்த அநீதிகளை, நீங்கள் சொன்ன பொய்களை, நீங்கள் உடைத்த வாக்குறுதிகளை இன்றைக்கு வெளிச்சம் போட்டு காட்டி அனைவருக்குமான நலத்திட்டங்களை கொடுத்து மிகப்பெரிய வளர்ச்சியை கொண்டு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னு அம்மாவின் ஆட்சியை போன்ற பொற்காலம் இங்கே கிடைக்க இருக்கின்றது சொல்லி, அம்மா வழி வந்த தொண்டன், புரட்சி தலைவர் வழி வந்த தொண்டன், அண்ணா வழி தொண்டன், புரட்சி தமிழர் வாழ்க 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 என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.